வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 6. லதீஷா தன் பேச்சை காதில் வாங்காததை விட அவள் ஏதாவது ஆபத்தில் சிக்கிக்கொள்ளக் கூடாதே என்ற பயம் திலீப்பை பெரிதும் வாட்டியது. அதை மறைக்காமல், மேடம் கொஞ்சம் பாத்துருங்க, எனக்கு என்னமோ தோத்து போனவனோட அழுகையை விட அவமான உணர்வு ரொம்ப டேஞ்சரஸ்னு தோணுது என்று கண்ண பரமாத்மாவாக புத்தி உரைத்தான். அவளுக்கு இந்த திலீப் சற்று புதியவனாக தெரிந்தான். அப்போது அவர்கள் பக்கத்தில் நிழலாடவும் இருவரும் ஒரு சேர திரும்பினர். ஒரு வெள்ளைக்கார கட்டழகியின் இடை வளைத்து நின்றிருந்தான் பெய்டா பீனிக்ஸ். லதீஷாவை தன் சாம்பல் நிற விழிகளால் விழுங்கும் பார்வை பார்த்து மனதில் தீ மூட்ட முயன்றான். Can I get in? என பார்வையை லதீஷாவிடம் பதித்து கையால் செய்கை புரிந்து திலீப்பை அங்கிருந்து நகரும்படி சொன்னான். அதற்கு பிறகும் அங்கு நின்று கொண்டிருக்க திலீப்புக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது? தன்னை அசகாய சூரனாக மார்த்தட்டி கொண்டவனின் சாம்பல் நிற கருமணிகளில் கனன்ற பெயரறியாத ஏதோ ஒரு உணர்வு அவளுள் திகு திகுவென்று பெருந்தீயாக சுடர்விட்டு எரிந்தது. அப்போது அவனுடன் பசை போட்டு ஒட்டி நின்ற கட்டழகின் இடையில் தவழ்ந்த அவனின் வலிய கரத்தின் மீது எதேச்சையாக பெண்ணின் விழிகள் நிலைகுத்தி நின்றது. திடீரென்று மனதில் ஏன் என்று சொல்ல முடியாத தெரியாத புகைச்சல் உண்டானது. அது ஏற்படுத்திய தாக்கத்தை மறைக்க தன் செம்பவள இதழ்களை பர்த்தடம் பதிய அழுந்த கடித்தாள் லதீஷா. அந்த கனி இதழை புசித்தவனின் சுவை அரும்புகள் எல்லாம் அதன் தித்திப்பை நினைவு கூர்ந்து அவன் வேட்கையை அதிகரித்தது. மீண்டும் அவற்றை கைப்பற்றும் வேட்கை ஆடவனுக்குள் ஊற்றெடுத்தது. அப்போது அவன் தோளோடு தொங்கிக் கொண்டு நின்ற அழகிய மிளிற்றிய come on honey, let's go என்ற கிள்ளை மொழியில் தன்னிலை மீண்டான். அவளை உச்சி முதல் பாதம் வரை அணு அணுவாக ரசித்தவனின் இதயம் அவள் பால் கொண்ட ஈர்ப்பால் பொங்கி வழிந்தது. முயன்று தன் பார்வையை கட்டுப்படுத்திக் கொண்டு அவளை தாண்டி செல்ல முற்பட்டான். அப்போது வான பிளே என்று தன் மயக்கும் குரலில் அவனை தேக்கினாள் பாவை. கண்கள் பளபளக்க அவள் புறம் சரேல் என்று திரும்பிய ஆண்மகன், careful, not all play is fine என்று பூடகமாக எச்சரித்தான். அது லதீஷாவின் அடிவயிற்றில் ஒரு பிரட்டல். அவன் வார்த்தைகள் அவளை ஒரு உலுக்கு உலுக்கியது. அதை வெளிக்காட்டாதவளாக போக்கர் மேசையை கண்களால் சுட்டிக்காட்டி அரைக்கூவல் விடுத்தாள். அடுக்கடுக்காக முகமூடி அணிந்த நிஜத்தை தன் அடி ஆழத்தில் பொத்தி வைத்திருப்பவளின் செயல்கள் எல்லாம் அவனுக்குள் விதவிதமான உணர்வு குவியல்களை உண்டாக்கியது. தன் தோளில் துஞ்சிய நங்கையிடம் பிறகு பார்க்கலாம் என கூறி அனுப்பி வைத்தான். பின்பு தன்னை விழிகளால் வீழ்த்தியவளை விளையாட்டில் சந்திக்க தயாரானான் அந்த அசுர தேவன். லதீஷாவின் சவாலை ஏற்றுக்கொண்டதை பறைசாற்றும் விதமாக வாட்ஸ் your bed என ஒரு மர்ம சிரிப்போடு வினவினான். அக்கேள்வியில் இரு பொருள் துணித்திருக்குமோ? பெண்ணையும் மண்ணையும் வைத்து சூதாடிய இதிகாசங்களில் இருந்து வேறுபட்டு தன்னையே பிணையாக்கி எதிரியின் சாம்ராஜ்யத்தை சரிக்க முதல் படியை எடுத்து வைத்தாள் லதீஷா. தன் முகத்தில் விழுந்த முடிக்கற்றைகளை கழுத்தோறும் ஒதுக்கியவள், I am the bet என்று தன் இரு கரங்களை மேசை மீது ஊன்றினாள். பச்சோந்தி போல சட்டு சட்டு என்று சூழலுக்கேற்ப முகத்தை மாற்றிக்கொண்டு செயல்பட்ட காரிகையை லேசாக இதழ்கள் துடிக்க பார்த்தான் பீட்டா. துரியோதனனா மாறி உன்னை சொந்த கொண்டாட மாட்டேங்கிற நினப்பா, இல்ல துச்சாதரனா உன்னை துகில் உரிக்க மாட்டேங்கிற தைரியமா என ஒரு உணர்வற்ற குரலில் கேட்டான். அக்கேள்வியில் லதீஷாவின் விரல்கள் போக்கர் மேசை நுனியை அழுந்த பற்றியது. அவன் கேட்ட தொனியே இவை அனைத்தும் செய்யக்கூடியவன் தான் நான் என்று உணர்த்தியது. எங்கு தன் திட்டங்களும் ரகசியங்களும் அம்பலமாகி விடுமோ என்ற பயம் அவளுக்குள் தலை காட்டியது. துடித்தும் துடிக்காதது போல தவித்துக் கொண்டிருக்கும் தன் இதயத்தின் பதட்டத்தை ஆழ மூச்செடுத்து மறைக்க முயன்று கொண்டிருந்தாள் மங்கை. அவள் மன உறுதியை அசைத்து பார்த்துவிட்ட திருப்தியுடன் let the game begin என்று உரைத்தான். அந்த வார்த்தைகளில் டீலர் இருவருக்கும் கார்டுகளை பங்கிட ஆரம்பித்தார். அப்போது பற்ற வைத்த சிகரெட்டிலிருந்து மெதுவாக வெளிவரும் நச்சு புகை போல அவள் திருவாயிலிருந்து அக்கேள்வி வெளிவந்தது. நீங்க தோத்துட்டா என்று அவள் சொல்லி முடிக்கவில்லை. தன் நீண்ட விரல்களால் மேசை மீது தாளம் போட்டவன், இங்க ஜெயிக்கிறது நானா மட்டும்தான் இருக்கணும், இருப்பேன் என்று சீறினான். அவனின் அந்த மூச்சு காற்றின் உஷ்ணம் அவளும் மூச்சு திணறலை தந்தது. தன்னை பார்வையால் அறுத்து வார்த்தைகளில் கூறு போட்டவனின் கடுமை லத்தீஷாவை அச்சுறுத்தியது. இருந்தாலும் அவனது தலைக்கணத்தை அடக்க வேண்டும், இப்போட்டியில் தான் வெற்றி பெற வேண்டும் என்று மனதில் கருவி கொண்டாள். அவள் மன ஓட்டம் புரிந்தது போல ஒரு அர்த்த புன்னகையோடு டீலர் பங்கிட்ட கார்டுகளை எடுத்து அடுக்க ஆரம்பித்தான் பீட்டா. எடுத்த எடுப்பிலேயே தொகையை உயர்த்தி சிப்புகளை ரேஸ் செய்தவன் அதிரடியில் இவளும் அதே தொகையை கால் செய்தாள். இருப்பினும் லதீஷாவுக்கு ஒரு கட்டத்தில் தாக்குப்பிடிக்க முடியாமல் கார்டுகளை ஃபோல்ட் செய்யும்படி ஆயிற்று. தொடர்ந்து 2 ஆட்டங்கள் அவன் வெற்றி பெற ஒரு ஆட்டம் இவள் வெற்றி பெற்றாள். அவன் காட்டும் மின்னல் வேக உத்தியில் பெண்ணவள் சற்று திகைத்து நின்றது உண்மை. மீண்டும் ஒரு ஆட்டம் சமநிலையில் முடிய இறுதிச் சுற்று சூடு பிடிக்க ஆரம்பித்தது. ஸ்ட்ரைட் பிளஷ் என்று தன் கார்டுகளை பரப்பி வெற்றி களிப்போடு ஹை ஒன் என அவனை பெருமையுடன் ஏறிட்டாள். ஏனெனில் போக்கரில் ஸ்ட்ரைட் பிளஷ் என்பது வெற்றியை நிர்ணயிக்கும் ஒரு உயர்ந்த கார்டு தொகுப்பு. அவள் முகத்தில் வந்து போன குதூகலத்தை ஒரு சில வினாடிகள் ஆழ்ந்து பார்த்தவன், எப்பவுமே வெற்றிய சீக்கிரமா கொண்டாடக்கூடாது என ஒரு மரத்த குரலில் உரைத்தான். அதை தோற்றவனின் பிதற்றல் என எண்ணி, கொப்புற விழுந்தாலும் மேசையில மண்ணு ஒட்டல பீட்டா என அவனை எள்ளி நகையாடினாள். பதிலுக்கு தன் கார்டுகளை பரப்பி ராயல் பிளஷ் என மொழிந்தான் நாயகன். அதில் வியப்பை அப்பட்டமாக பூசிக்கொண்டது லதீஷாவின் முகம். காரணம், ராயல் பிளஷ் என்பது போக்கர் ஆட்டத்தில் ஒருவருக்கு சேருவதெல்லாம் அரிதிலும் அரிது. அத்தொகுப்பை சாதாரணமாக அணிவகுத்து வைத்துக் கொண்டு மௌனமாக அமர்ந்திருப்பவனை வாயை பிளந்து கொண்டு பார்த்தாள் லதீஷா. ஆச்சரியம் தீராமல் வட்டமாக விரிந்த கயல்களுடன் அவன் முகத்தையும் அணிவகுத்த காடுகளையும் மாறி மாறி பார்த்தாள் பாவை. பதிலுக்கு நமுட்டு சிரிப்பு சிந்தி ஒற்றை கண்ணடித்து இதழ் குவித்தான் பேட்டா. அடுத்த நிமிடம் அவன் முகம் காட்டிய பாவங்கள் பிரம்மையோ என்னும் அளவில் மீண்டும் கஞ்சி போட்டு இஸ்திரி செய்த சட்டையாக காட்சி தரவும் குழம்பி போனாள். அதனால் மூண்ட எரிச்சலின் உச்சத்தில் சரியான கடோத்கச்ச என சத்தமாகவே முணுமுணுத்தாள். அவள் விழித்த செல்ல பெயரிலும் விதவிதமாய் பெண்ணிலவின் முகம் காட்டிய உணர்வுகளின் திண்டாட்டத்திலும் மைண்ட் என சத்தமாக இறைந்தது பேட்டாவின் ஆன்மா. அந்த மயக்கத்தின் திரைக்கு பின்னே ஆழ் மனதில் அவள் செய்ய விளைந்த காரியத்தின் நோக்கம், உண்மையான அவளின் வாழ்க்கை வரலாறு என்னவாக இருக்கக்கூடும் என்ற கேள்வி பூதாகரமாக எழ மூச்சுவிட முடியாமல் திணறும் உணர்ச்சியில் சிக்கி தவித்தான் பேட்டா. அப்போது இருவரையும் பிணைத்திருந்த மாயவலை, hi Peter darling, I missed you so much என கிரீச்சிட்ட எம்மாவின் நாராச குரலில் அறுபட்டது. அவர்கள் அமர்ந்திருந்த மேசை அருகே துள்ளி கொண்டு வந்தவள் அவன் இதழ்களில் தன் இதழை பதித்து, can we spend the evening together என செயற்கையான மோகன குரலில் கொஞ்சினாள். கொஞ்சல் பேட்டாவிடம் இருந்தாலும் ஒரு மர்ம பார்வையால் லதீஷாவை முற்றுகையிட்டாள். அவள் பேட்டாவிடம் இழைந்ததை விட அவன் அவளை அனுமதித்து சிலையாக நின்றிருந்தது தான் லத்தீஷாவினால் தாங்க முடியவில்லை. அவள் முகம் ஜிகு ஜிகுவென தகைக்கும் அக்னி கொழுந்தாக காட்சியளித்தது. கடைக்கண்ணால் லதீஷாவின் முகமாறுதல்களை வெற்றி களிப்புடன் பார்த்து கொண்டே அவனை இன்னும் நெருங்க முயன்றாள் எம்மா. அதில் லதீஷாவுக்கு யாரோ தன் மீது திராவகத்தை வீசியது போல காந்தியது. ஏனென்று தெரியாமல் கண்கள் வேறு லேசாக கலங்கியது. அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாதவளாக நீட் பிரீத், எக்ஸ்கியூஸ் மீ என உரைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். சற்று நேரத்துக்கு முன்பு நிகழ்ந்த சம்பவங்கள் தற்செயல் போல தோன்றினாலும் அவை இரு பெண்களுக்குள் நடக்கும் மறைமுக போர் என உள்ளுணர்வு வேறு அடித்து கூறியது. உடனே எம்மாவிடம் not interested என தன் விருப்பமின்மையை உரைத்துவிட்டு வேகமாக அங்கிருந்து அகன்றான் பேட்டா. கூத்தும் கும்மாளமுமாக காட்சி தந்த சூதாட்ட விடுதியின் கூட்டத்துக்குள் லதீஷாவை தேடி அலைந்தான் பேட்டா பீனிக்ஸ். தன்னை உதறி தள்ளிவிட்டு அவன் சென்றதை எண்ணி மனம் வெதும்பிய எம்மாவுக்கு லதீஷாவிடம் தோற்ற உணர்வு. அவ்வுணர்வில் புழுங்கியவள் லதீஷாவை சாய்க்க தக்க தருணம் பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தாள். விடுதிக்குள் அவளை தேடி களைத்தவன் டாமிட் என ஆத்திரத்தில் தலையை அழுந்த கோதினான். வெளியே எங்காவது இருக்கிறாளோ என்று விருந்தினர் கூட்டம் அலைமோதிய கூடத்தில் பெண்ணுக்கு கண்களால் வலை வீசினான். அப்போது மது உபயத்தில் வரப்பெற்ற தைரியத்தில் யாரோ ஒரு யுவதியிடம் தன் சுற்றம் பறந்து வளைந்து கொண்டு நின்ற ஆடவனின் மீது பேட்டா தவறுதலாக மோதிவிட்டான். அடே காண தெரியாத கபோதி என பேட்டாவை திரும்பி பார்க்காமல் கத்தத் தொடங்கினான் அந்த ஆடவன். இடித்தது பேட்டா பீனிக்ஸ் என தெரிந்தாலும் பார்த்து வரதுக்கென்ன என சொல்ல வந்த மீதி வார்த்தைகளை கப்பென்று விழுங்கிக் கொண்டான்.
மறுபடியும் மறுபடியும் இவன்கிட்டே வந்து மாற்றமே, ஐயோ உனக்கு கட்டமே சரியில்லை திலீப்பு என மானசீகமாக தலையில் அடித்துக் கொண்டான். இருமுறை பீட்டாவுடனான முன் அனுபவங்கள் கண் முன் வந்து போனது. மற்ற நேரமாக இருந்திருந்தால் பீட்டா அவனை உண்டு இல்லை என்றாக்கியிருப்பான். ஆனால் இன்று அவன் கவனம் முழுக்க லதீஷா ஆக்கிரமித்திருக்க, லதீஷாவை பாத்தியா என்று வினவினான். அப்போது பார்த்து யாரோ செவிப்பறை கிழியும் வண்ணம் பாப் பாடல் ஒன்றை ஒலிபெருக்கியில் அலறவிட்டனர். கூட்டத்தின் சலசலப்பிலும் அவ்விடத்தையே அதிர செய்த பாட்டில் சத்தத்திலும் அவன் பேசியது எதுவும் திலீப்பின் காதில் விழவில்லை. எனவே பேட்டாவை சற்று நெருங்கி நின்று, என்ன சார் சொன்னீங்க? சத்தத்துல கேட்க மாட்டேங்குது சார் என்று அந்த அதிரும் இசைக்கு மேல் தன் குரலை உயர்த்த முனைந்தான் திலீப். அச்சமயம் கூட்டத்தில் யாரோ அவனை தள்ள 80களில் வரும் கதாநாயகி போல நிலை தடுமாறி பேட்டாவின் மீது விழுந்து வைத்தான். தன் பற்களை நர நர்த்து ஒன்னு என முனகிய பேட்டா திலீப் சட்டையின் காலரை தர தரவென பிடித்து இழுத்துக் கொண்டு கூட்டத்தை விட்டு வெளியேறினான். தனியாக வந்ததும் அதே கேள்வியை மீண்டும் திலீப்பிடம் படிக்க ஒரு நொடி அமைதியானான் அந்த பாதுகாவலன். நீங்க ஏன் சார் அவங்கள தேடுறீங்க என தன்னை நிறுத்தி நிதானமாக பதில் கேள்வி கேட்ட திலீப்பின் திடீர் அதிக பிரசங்கித்தனத்தில் அசந்து போனான் பீட்டா பீனிக்ஸ். ஒரு குத்தும் பார்வையுடன் பீட்டாவை நேருக்கு நேர் பார்த்தான் திலீப். அதில் என்றும் பீட்டாவை கண்டால் தாண்டவமாடும் பயம் இன்று இல்லை. அதற்கு பதிலாக குஞ்சை சிறகு வைத்து அரவணைத்து பருந்திடமிருந்து காக்கும் தாய் பறவையின் அலைப்புறுதல் இருந்தது. அக்கேள்வியில் அழுந்த பிடித்திருந்த திலீப்பின் சட்டை காலரின் கசங்களை நீவிவிட்ட பீட்டா, என்கிட்ட கேள்வி கேட்கிற அளவு தைரியம் வந்துருச்சு போல என கோபமே இல்லாத கோபக்குரலில் வினவினான். அப்போது தற்செயலாக பீட்டாவின் மணிக்கட்டி கடிகாரத்தில் திலீப்பின் கழுத்து சங்கிலி மாட்டிக்கொண்டது. ஏனோ திலீப்புக்கு அவன் வார்த்தைகள் மனதில் கிளி பரப்பியது. அந்த சாம்பல் நிற கருமணிகளை உற்று நோக்கியவனுக்கு ஒரு ரகசியத்தையே ரகசியமாக்கி தனக்குள் அவன் புதைத்து வைத்திருப்பது போன்ற பிரம்ம எழ மனதில் சஞ்சலம் அலை போட்டது. தலையை உசுப்பி தன் பலவீனத்தை மறைக்க முயன்றான் திலீப். அதில் அவன் கழுத்து சங்கிலியோடு மாட்டிக்கொண்ட பீட்டாவின் கடிகாரத்தை விடுவிக்க போராடினான். அப்போது பீட்டாவின் கண்களில் பட்டது அக்காட்சி. சிவப்பு நிற ஆடை அணிந்த பெண்ணொருத்தி அத்தலத்தின் கோடியில் அமைந்த மின் தூக்கிக்கு முன் நின்றிருந்தாள். அவன் பார்வையில் விளைந்த மாற்றத்தில் தன் முதுகை வளைத்து திரும்பி பார்த்தான் திலீப். இருவருக்கும் அவள் முதுகு காட்டி நின்றிருந்ததால் அவள் முகம் தெரியவில்லை. ஆனால் அவள் ஆடை அலங்காரம் எல்லாம் பின்னால் இருந்து பார்க்க லதீஷாவை ஒத்திருந்தது. அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே மின் தூக்கியில் ஏறினாள். தன் மணிக்கட்டு கை கடிகாரம் திலீப்பின் கழுத்து சங்கிலியோடு மாட்டிக்கொண்டிருப்பதை மறந்து லதீஷாவை நோக்கி ஓட ஆயத்தமானான் பீட்டா. அதில் சார் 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 என ஈனஸ்வரத்தில் கத்தினான் திலீப். அதை பொருட்படுத்தாமலாக மாட்டிக்கொண்ட சங்கிலியை படாரென்று பிடித்திழுத்தான். அது பீட்டாவின் கையோடு வந்தது. நைஸ் செயின் என கடிகாரத்தில் வந்து சிக்கிய சங்கிலியை வேகமாக உருவி தந்துவிட்டு நகர்ந்தான் பீட்டா. சார், அதை எங்க அப்பா ஞாபகம் வச்சிருந்தேன் சார், அதை போய் இப்படி அத்துட்டீங்களே என்ற திலீப்பின் புலம்பலை கேட்க அதற்கு மேல் பீட்டா அங்கு நின்றால் தானே. பெண்ணங்கால் பிடரியில் பட ஓடிய பீட்டா அந்த மென் தூக்கியை அடைவதற்குள் அதன் தானியங்கி கதவுகள் மூடிக்கொண்டன. அவள் தங்கி இருக்கும் 4வது தளத்தை நோக்கி மின்தூக்கி செல்வதை அறிவிப்பு பலகையில் பார்த்தான் பீட்டா. பிளடி ஹெல் என தன் கையை முஷ்டியாக்கி பக்கத்தில் இருந்த சுவரில் குத்தி தன் இயலாமையை காட்டினான். நின்றிருந்த 12ஆம் தளத்தின் படிகளில் 4 கால் பாய்ச்சலில் அடுத்த 4 தளங்களை கடந்து மென்தூக்கிக்காக காத்திருந்தான். அவனை ஏமாற்றாமல் அந்த 8வது தளத்தில் வந்து நின்ற மென்தூக்கியின் கதவுகள் திறந்தன. அதற்குள் நிதானமில்லாமல் குடித்துவிட்டு விழுந்து கிடந்த நீரஜை கண்டு தலையில் அடித்துக் கொண்டான் பீட்டா. அவனை அப்படியே விட்டு செல்ல மனதில்லாமல் நீரஜின் 6வது தளத்தின் VIP suit வரை சுமந்து சென்றான். நீரஜின் பாக்கெட்டில் இருந்த RFID அட்டை சாவி மூலம் அறைக்குள் நுழைந்து மெத்தையில் அவனை கிடத்தினான். அப்போது அறை முழுதும் ஆங்காங்கே இறைந்து கிடந்த காலி மது புட்டிகளும் போதை வஸ்துக்களும் கருத்தடை சாதனங்களும் பேட்டாவை பார்த்து கண் சிமிட்டின. மேலும் அலங்கோலமாக கிடந்த துணிகள், அடுக்கப்பட்ட அலமாரிகள், திறந்த நிலையில் கிடந்த மேசையின் உள்ளறைகள் என அனைத்தையும் நோட்டமிட்டான். ஒரு பராமரிப்பென்றே அறையை வைத்திருக்கும் நீரஜை ஸ்பாயில் சைல்ட் என மனதில் வறுத்தெடுத்தான். அந்த அறையை விட்டு வெளியேறியவனின் மனதில் தன் கூட்டத்தின் முக்கால்வாசி நபர்களின் அறைகள் இப்படித்தான் இருக்கிறது என்ற எண்ணம் தோன்ற மனதில் குழப்ப மேகங்கள் சூழ்ந்தன. கப்பலில் தூய்மைப்படுத்தும் பணியாளர்கள் வந்து ஒழுங்குபடுத்தும் வரை அறையை பேணாது போட்டு வைத்திருக்கும் அவர்கள் மீது கடும் கோபம் வரும். அதே போல எங்கு தனது தனிப்பட்ட அறையை பாழ்படுத்தி விடுவார்களோ என அஞ்சி தொழில்துறை பேச்சுக்காக கூட யாரையும் அங்கு வந்து போக அவன் அனுமதித்ததில்லை. ஏன், அது வாமனாக இருந்தாலும் சரி. மது மாது என எதுவாகினும் தன் கை நீளும் தூரத்தோடு நிறுத்திக் கொள்பவன் அனைத்திலும் கட்டுப்பாட்டையும் நேர்த்தியையும் விரும்புவான். அதை உணர்ந்து இப்பழக்கம் எப்படி தனக்குள் விதைக்கப்பட்டது என்ற அதிமுக்கிய சுய அலசலில் ஈடுபட்டான். அறையை அடித்து சாத்திவிட்டு வெளியேறியவன் காதில் காலடி ஓசை கேட்கவும் தன்னிலை மீண்டான். சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்தவனுக்கு யாரோ அத்தலத்தின் தீ விபத்து ஏதாவது நேர்ந்தால் வெளியேறும் ஃபயர் எக்ஸிட் பிரத்யேக வழியில் ஓடியது போல இருந்தது. அதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள அவனும் அவ்வழியாக படிகளில் இறங்கினான். அவன் சந்தேகம் சரி என்பது போல ஒரு கருப்பு நிற ஆடை தரித்து முகத்தை மூடிய ஆள் ஒருவன் அவசரமாக படிகளில் இறங்கிக் கொண்டிருந்தான். அவனை கையும் களவுமாக பிடிக்கும் நோக்குடன் அவனை துரத்திச் சென்ற பீட்டா அந்த நபர் 4ஆம் தளத்துக்குள் சென்று எங்கோ மறைந்ததைக் கண்டு யோசனையாக அந்த வெறிச்சோடிய வராந்தாவையே வெறித்தவாறு சில நொடிகள் நின்றான். அப்போது வராந்தாவின் கடைக்கோடியில் அமைந்த வளைகுடா சாளரத்தின் பே விண்டோ ஓரம் சாய்ந்து நின்று யாருடனோ பேசிக் கொண்டிருந்த ஒரு பெண்ணின் முதுகுப்புறம் பேட்டாவுக்கு தெரிந்தது. உள்ளுணர்வு உந்தித்தள்ள அவளை நோக்கி காலணிகள் சப்தம் எழுப்ப வேக நடை பயின்றான் பேட்டா. டார்கெட் இருக்கிறதா சொல்ற ரூமு காலியா இருக்கே, என்ன செய்யலாம் சீஃப் என யாருடனோ தன் கைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள் அந்த பெண். பதிலுக்கு காலி ரூம்க்கு செக்யூரிட்டி போட வாமனுன்னு பைத்தியக்கார கிடையாது சம்ஜா என கம்பீரம் குறையாமல் அவள் செவியில் ஒலித்தது ஒரு முதிர்ந்த ஆண் குரல். அதை ஆமோதிக்கும் வகையில், புரியுது சீஃப், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் என கூறிக்கொண்டிருந்தவளின் பெண்ணால் கேட்ட பூட்ஸ் சத்தத்தில் எச்சரிக்கையானாள். சரி, நான் அப்புறம் பேசுறேன் என அவசரமாக தன் கைபேசியை அணைத்துவிட்டு சரையில் என திரும்பினாள். அதற்குள் அவளை நெருங்கி இருந்தான் நாயகன். என்ன நெருங்க நினைக்காத, எட்டி நில்லு, எச்சரிக்கிறேன் என்ற செய்தியை முகத்தில் தாங்கி அவனை அறிமுகமற்ற பார்வை பார்த்தாள் லதீஷா. தன் ஒப்பனைகளை எல்லாம் களைத்துவிட்டு தோள் தொடும் பட்டு போன்ற கூந்தலை உச்சியில் கொண்டையிட்டு பார்க்க சாதாரணமாக இருந்தாள். அவள் வெளிகளில் தான் கண்ட வேற்றுமைக்கு காரணம் எம்மாவா அல்லது வேறு ஏதாவதா என்ற சிந்தனையுடன் அவளின் பௌர்ணமி போன்ற வதனத்தையே கூர்ந்து கொண்டிருந்தான். இங்க என்ன பண்ற லதீஷா என்று கேட்டான் பீட்டா. அதற்கு பதில் தராமல் ஒரு தீப்பார்வை பார்த்துவிட்டு தனது அறைக்குள் சென்று பட்டண கதவை அடைத்துக் கொண்டாள் பாவை. தன்னிடம் முகம் வெட்டி சென்ற பெண்ணின் மீது பீட்டாவுக்கு கடும் கோபம் துளிர்த்தது. பக்கம் பக்கம் இருக்கும் உண்மையும் பொய்யும் ஒன்று போல தெரிவதில் எது நிழல் எது நிஜம் என திணறினான். அவளை பின்தொடர்ந்து சென்று அவள் அறை கதவை படபடவென தட்டினான். 5 நிமிடத்துக்கு மேலும் கதவு திறக்கப்படாததில், லதீஷா, என் பொறுமையை சோதிக்காத, ஓப்பன் the damn door என்று கத்தினான். அதைத் தொடர்ந்து சற்று தாமதித்து அறை கதவு பாதி திறக்கப்பட்டது. அறைக்குள் இருந்து எட்டி பார்த்தவளின் முகத்தில் சில நொடிகளுக்கு முன் பார்த்த வெறுமையை தூக்கி விழுங்கும் பதட்டம் தேங்கி இருந்தது. பீட்டா கதவை நன்றாக திறந்து அறைக்குள் நுழைய முயற்சிப்பதற்குள் சிறிதளவு திறந்திருந்த கதவு வழியாக தன் உடலை நெளித்து வெளியேறினாள். தன் பார்வையால் அவளது இதய கதவுகளை ஓசைப்பட தட்ட முயன்றான் பீட்டா. இதயம் தடதடக்க இமைகளை குடையாக்கி தன் ரகசியங்கள் வெளிவழி கசியாது பார்வையை தாழ்த்தி கொண்டாள் லதீசா. சற்று முன்னர் அவனை பார்வையால் எட்ட நிறுத்தியது என்ன? இப்போது நாணத்தில் முகம் காண மறுப்பதென்ன? தன் மனதின் எண்ண ஓட்டத்தில் அவன் இதழ்கள் கோணலாக வளைந்தன. எம்மாவுடன் சரசம் புரிந்து கொண்டிருந்தவன் ஏன் தன்னை தேடி வந்தான் என்ற எண்ணம் மனதில் கிளை பரப்பியது. அதையெல்லாம் முறித்து கொழுத்து விட்டு எரியும் நெருப்பில் இடுவது போல, I don't do relationships, but ship Goa போற வரைக்கும் நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். Mine, mine and mine alone என்றான். அதை கேட்ட காரிகைக்குள் லேசாக மொட்டுவிட்டுக் கொண்டிருந்த எதுவோ ஒன்று சட்டென கருகியது. தன் தாபத்துக்கு தீனி போடும் சதைப்பிண்டமாக தன்னை பார்ப்பவனைக் கண்டு மனதில் ஒருவித வெறுப்பு தோன்றியது. ஆனால் அவளும் ஏருடல் ஓருயிராக கசிந்து உருகி நீடூழி வாழும் ஆர்வத்தில் அவனுக்கும் வலை விரிக்கவில்லையே. ஆனால் அவனும் தன்னை அதே கண்ணோட்டத்தில் பார்க்கிறான் என அறிந்ததில் மனம் லேசாக அடி வாங்கியது. அவன் உதிர்த்த சொற்களை கேட்டு மலங்க மலங்க விழித்துக் கொண்டிருந்தாள். அதில் அவளின் செவியோரம் சுருள் முடிக்கற்றையுடன் விளையாடியவாறு, எப்பவும் நாம இழக்க தயாரா இல்லாத விஷயத்தை பணைய வைக்கவே கூடாது லதீஷா, புரியுதா என அடுத்த பிரம்மாஸ்திரத்தை வீசினான். அவள் என்ன ஓட்டம் தெரியாமல் பாவையின் மெல்லிடையை வளைத்து, no, I came to claim my victory என்றானே பார்க்கலாம். சில நிமிடங்கள் அதை கேட்டு செங்குருதி வர்ண பூசிய மேகமாக காட்சி அளித்தவள் சரி எனும் விதமாக தலையசைத்தாள்.
Give me 5 minutes என்றவள் மீண்டும் அறைக்குள் சென்று கதவடைத்தாள். அதிக நேரம் அவனை காக்க வைக்காமல் ஒரு கைப்பையுடன் வெளியே வந்தாள். அவள் ஒத்துழைப்பில் புருவம் உயர்த்தி my room என வழி நடத்தினான் நாயகன். பிறருக்கு அனுமதி மறக்கப்பட்ட அவனின் தனிப்பட்ட அறைக்கு பெண்ணவளை அழைத்துச் சென்றான். லதீஷா சென்ற சிறிது நேரத்தில் அவள் நலனை உறுதிப்படுத்தும் நோக்கத்தில் அறை கதவை தட்டினான் திலீப். உடனே கதவு திறக்கவும் உள்ளே நுழைந்தான். அதோடு மீண்டும் அந்த கதவு மூடிக்கொண்டது. அதே சமயம் தன் அறைக்கு வந்த தீபக் கைபேசியில் யாருடனோ, சார் அந்த ரூமையே சல்லடை போட்டு தேடிட்டேன், நீங்க சொல்ற ஐட்டம் மட்டும் கிடைக்கவே இல்லை சார் என தயங்கி தயங்கி பேசினான். பதிலுக்கு எதிர்ப்புறத்தில், இத சொல்றதுக்கு அவ்வளவு பெரிய அமௌண்ட் கை நீட்டி வாங்கின இடியட், கண்டிப்பா அது அவன்கிட்ட தான் இருக்கு, எனக்கு நல்லா தெரியும் என பயங்கர கடுப்புடன் ஒலித்த குரல், சீக்கிரம் கண்டுபிடிக்க வழிய பாரு என்றதோடு தொடர்பை துண்டித்தது. தாமரை மொட்டு ஒவ்வொரு அடுக்காக இதழ் விரித்து அழகுற திகழ்வது போல் அடுக்கடுக்காக காய்களை நகர்த்தி அவரவர் வியூகம் அமைக்க ஆரம்பித்திருந்தனர். ஆனால் ராட்டினமாக சுழன்ற விதியும் வேரோடு வளைக்கும் புயல் காற்றைப் போல தன் பங்குக்கு செயல்பட்டுக் கொண்டிருந்ததை அவர்கள் யாரும் அறிந்திராது இருந்ததுதான் பரம ரகசியம். கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம பேட்டாவும் லதீஷாவும் பண்ற ரொமான்ஸ் அலப்பற தாங்க முடியலங்க. இருந்தாலும் நம்ம லதீஷா பேட்டாவோட நெருக்கமா பழகி சர்பன்டைன்ஸோட ரகசியம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாளா? பொறுத்திருந்துதான் பாக்கணும். இந்த திலீப் இருக்கானே, அவன் சரியான முட்டாள் தான் போல இருக்கு. தீபன் ஏதோ சூழ்ச்சி பண்றான், அது என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நம்மளும் இந்த சர்பன்டைன்ஸ் கப்பல்ல தொடர்ந்து பயணிப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.